அன்பார்ந்த Pudugai Express உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் வடிவேலு. திமுக கட்சி மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடுகள் என்ன என்று நம்மளுடன் இணைந்து கட்சிகளின் நிலைப்பாடுகளை பற்றி பேசுவதற்காக இணைந்துள்ள வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான திரு ஜெகன் சார் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடுகள் தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்கும் காலங்கள்ல எந்த மாதிரி இருக்கு? இதே கூட்டணிகள் தான் தேர்தலை சந்திக்க போகுதா, இல்ல சில மாற்றங்கள் எதுவும் ஏற்படுமா சார்?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே வந்து வலுவாக தான் இருக்குது. இப்போ காங்கிரஸ், மதிமுக, விசிக, 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள், மற்ற இதர கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு வலுவான கூட்டணியில திமுக வந்து இருந்துகிட்டு இருக்கு.
மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகளா வலம் வந்து கொண்டிருக்கு தமிழ்நாட்டுல.
ஆமா.
இது வந்து இந்தியா ஃபுல்லா பிரதிபலிக்கணும் அப்படின்னு தான் முதலமைச்சர் வந்து அரும்பாடு பட்டுட்டு இருக்காருன்னே சொல்ல வேண்டும். இப்ப இந்த கட்சிகளுக்கெல்லாம் தொகுதி பங்கீடுகள் எந்த காலகட்டத்துல ஒதுக்குற முடிவுல இருக்காங்க திமுக கட்சி?
இப்ப தேர்தல் நேரத்துல முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னாக்கா ஒரு 5 இடம் 2 சீட்டு இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப வந்து 2026 தேர்தலை வந்து முன்னிட்டு மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து எனக்கு வந்து இத்தனை சீட்டு வேணும். இப்ப காங்கிரஸ் வந்து ஒரு 50 சீட்டும், விசிக வந்து 25, மதிமுக 25, இப்படி அவங்க கட்சியினுடைய செயல்பாடுகளை மீறி சீட்டுகள் வந்து கேட்குறாங்க. எனக்கு கூட்டணியை விட்டு வெளியில ஏறிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பமான ஒரு செய்தி வந்து வெளில வந்துகிட்டு இருக்கு. அது தேர்தல் நேரத்தில் தான் நம்ம வந்து சரியான ஒரு முடிவை வந்து அதை பார்க்க முடியும்.
இல்ல, இந்த மாதிரி திமுகங்கிற ஒரு மாபெரும் கட்சியை வந்து இத்தனை சீட்டு கொடுத்தாதான் நாங்க வந்து உள்ள இருப்போம், இல்லாட்டினா வெளியில போயிருவோம் அப்படின்னு பயமுறுத்துறதுக்கெல்லாம் திமுக வந்து அசருவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. திமுக வந்து ஒரு அசைக்க முடியாத கட்சி. ஆனா திமுக வந்து இன்னைய வரையும் தனிச்சு நிக்கவே இல்லை. தனிச்சு நின்று தன்னுடைய ஓட்டு வங்கியை வந்து திமுக வந்து நிரூபிக்க முடியல. அதனுடைய கூட்டணி கட்சிகளுமே அதே நிலைமை தான். தனிச்சு நின்று அவங்களும் வந்து கூட்டணினாலதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா அவங்க ஒவ்வொருத்தரும் தனிச்சு நின்று தன்னுடைய ஓட்டு வங்கி இவ்வளவு அப்படின்னு நிரூபிக்கல. இப்ப விசிகா எடுத்துக்கோங்க, 2 MP 4 MLA வச்சிருக்காங்க. அவங்க எங்க தனிச்சு நின்று ஓட்டு வங்கி எங்கே காமிச்சாங்க? மதிமுக அதே நிலைமை தான், காங்கிரஸ் அதே நிலைமை தான். அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் நேரத்துல தான் அதனுடைய நிலைப்பாடுகளை பார்க்க முடியும்.
இல்ல, இப்ப கூட்டணி கட்சிகள்ல காங்கிரஸ் வந்து 50 தொகுதிகளுக்கு மிகாமல் கேட்கறாங்க அப்படின்னா 50 தொகுதிகளையும் நிப்பாட்டுற அளவுக்கு அவங்கள்ட்ட வேட்பாளர் முதல்ல இருக்காங்களா?
தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வளர்ந்திருக்கா வளரலையா அப்படிங்கிறது அதனுடைய மாநில செயலராக இருக்கக்கூடிய பெருந்தகை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை அவர்களே இப்பொழுது காங்கிரஸ் கட்சிகளுக்கு வேலை செய்யல, திமுகவுக்கு தான் முழு நேரமா வேலை செய்யறாங்க அப்படிங்கிறத அவங்க காங்கிரஸ் வட்டாரத்திலே பேசி கொண்டுகிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லணும்.
அப்படி நீங்க திமுக கட்சிக்காரன்னு அவரை போய் சொல்லிட முடியாது. அவருடைய சொந்த தொகுதியில வெள்ளம் வரும் பொழுது, அணையை திறக்கும் பொழுது மக்களுடைய பிரதிநிதிகளும் அரசு அதிகாரிகளும் நின்று அந்த வெள்ளம் வரும் பொழுது டேமை திறக்கும் பொழுது பூவள்ளி போட்டு தண்ணியை வந்து வரவேற்று இது பண்ணுவாங்க. அந்த நிகழ்வு கூட இவருக்கு தெரியல, சொல்லல அப்படிங்கிற செய்தியெல்லாம் நீர்வளத்துறை அமைச்சர் மற்ற அமைச்சர்களை வந்து குறை சொல்லி அவர் பதிவு போட்டிருந்தார். திமுக அரசுக்கு களங்கம் ஏற்படுத்துறாங்க அதிகாரிகள் அப்படின்னு அவர் வந்து ஒரு அதிருப்தியா ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அது வீடியோ வந்து வைரல் ஆனிச்சு. அதெல்லாம் பார்த்தோம்.
அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், அவர் இந்த தடவை வந்து அதிகப்படியான சீட்டுகள் கேட்டிருக்காங்க. அவர் வந்து இப்ப மது விலக்கை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது யாரை பார்த்து கேட்கிறாரு? கூட்டணி கட்சியை பத்தி கேட்கிறாரா, இல்ல எதிர்கட்சியா இருந்து கேட்கிறாரா? இவரே நேரடியா கூட்டணியில இருக்கிற முதல்வரை பார்த்து அதற்கான நடவடிக்கைகளை துரிதமா மேற்கொள்ளலாம்ல சார்?
விடுதலை சிறுத்தையை பொறுத்தவரையும் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க? நாங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் வந்து கூட்டணி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் வந்து வரும் பொழுது ஆதரவு தெரிவித்து பதிவு போடுறாங்க. கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு நிறைய ஏழை குடும்பங்கள் அவர் வந்து இறந்து போனாங்க. அப்ப வந்து தீவிர மதுவிலக்கை வந்து அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லலை. கூட்டணி கட்சியில இப்ப இருந்துகிட்டு இருக்கிறாரு. கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க போயிட்டு நேரடியா முதலமைச்சர் எப்ப வேணாலும் பார்க்கலாம். பார்த்து கட்சியின் சார்பில் ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்து தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு வேணும் அப்படிங்கிற கருத்தை வந்து முன்மொழியலாம். இது வந்து அரசியல் நேரத்துல மட்டும் இந்த மாதிரி ஒரு கருத்துக்களை சொல்லி மக்கள்கிட்ட வந்து கட்சியை வந்து பலப்படுத்துறதுக்கும் கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான வேலையை மட்டும்தான் அவங்க வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அவங்களோட சுயநலத்தை தான் மக்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்கிறாங்க.
ஆமா,
இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இவங்களோட நிலைப்பாடுகள் திமுகவோட எப்படி சார் இருக்கு?
கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை என்ன நிலைப்பாடு அப்படின்னாக்கா, முன்னாடியெல்லாம் கம்யூனிஸ்டுகள் அப்படின்னாக்க மக்கள் மத்தியில ஒரு பெரும் எதிர்பார்ப்பு வந்து இருந்துச்சு. ஏன் அப்படின்னாக்க, ஆளுகின்ற அரசினுடைய கூட்டணியில இருந்தாலும் கூட்டணியே வைக்காம கூட இருந்தாலும் சட்டப்பேரவையில வந்து எம்எல்ஏக்கள் வந்து இல்லைனாலும் இவங்க வந்து மக்களுக்கான கோரிக்கைகள்ல அவங்க வந்து வலுவா நிற்பாங்க. அது
பொதுவா பார்க்கலாம், எல்லா மாவட்டத்திலையுமே மக்களோட மக்களா சிவப்பு கொடி ஏற்றி நிற்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னு பார்த்தால்
கண்டிப்பா மக்களுக்கு வந்து அடிப்படை பிரச்சனையா இருக்கட்டும், வேலை பிரச்சனையா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் களத்துல நிற்பாங்க. இப்ப கூட நாங்கள் கொள்கை ரீதியா தான் கூட்டணி வச்சிருக்கிறோம், மற்றபடி மக்களுக்கு எதிரான திட்டங்களை வந்து வந்துச்சு அப்படின்னாக்கா நாங்கள் எதிர்த்துருவோம் அப்படின்னு திமுக அரசை எதிர்த்து கூட கம்யூனிஸ்டுகள் வந்து சில போராட்டங்களை வந்து கடுமையா நடத்தியிருக்காங்க. அந்த கோரிக்கைகளும் வந்து முதலமைச்சர் வந்து ஏத்துக்கிட்டாங்க.
மதிமுக கட்சியின் தலைவர் திரு வைகோ அவர்கள் வந்து அதிகப்படியான சீட்டுகள் முன்னல்லாத அளவுக்கு கேட்குறாங்க, அது வந்து துரை வைகோவை வச்சு கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான பிம்பங்களை வந்து திமுக வட்டாரத்திலே பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து திமுக வந்து மதிமுகவுக்கு செவி சாய்த்து கொடுக்குமா?
மதிமுக வந்து தமிழ்நாட்டுல என்ன நிலைப்பாட்டுல இருக்கு, கட்சி எந்த நிலையில இருக்குங்கிறது எல்லாருக்கும் அறிஞ்ச விஷயம்தான். போராடி தான் அவங்களுடைய பையன் துரை வைகோ அவர்களே வந்து வெற்றி அடைஞ்சாரு. கூட்டணி கட்சினாலதான் அவர் வெற்றி அடைய முடிஞ்சுச்சு. இப்போ அவங்களும் கூட்டணி சீட்டுகள் வந்து கூடுதலாக கேட்குறாங்க அப்படின்னாக்கா அது வந்து தேர்தல் டயத்துல தான் வந்து பார்க்க முடியும்.
இதுல இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இளைஞர்களுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இந்த தேர்தலில் கொடுக்கணும், ஒரு மாவட்டத்துக்கு இத்தனை இளைஞர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரா பதவி கொடுக்கணும் அப்படின்னு முன்னேற்பாடு எடுத்திருக்காரு. இதை வந்து முதல்வர் வந்து கருத்தில் கொண்டு இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கொடுப்பாங்களா இந்த தடவை?
திமுக ஆட்சியை பொறுத்தவரையும் அல்லது அதிமுக ஆட்சி காலமாக கூட இருக்கட்டும், வயசுல மூத்தவங்களுக்கு கட்சியில வந்து முதுமை அடைஞ்சவங்களுக்கு தான் வந்து அமைச்சர் பதவிகள், எம்எல்ஏ சீட்டுகள்லாம் வந்து வழங்கப்பட்டு இருந்திருக்கு. இளைஞர்களுக்கு பொறுப்புகள் வந்து வழங்கணும், எம்எல்ஏ வாக்கணும், பெரிய பெரிய பொறுப்புகளை வழங்கணும் அப்படின்னு துணை முதல்வர் வந்து சொன்னதாக கோரிக்கையை முதலமைச்சர்கிட்ட வச்சதாக சொல்லப்படுறிய அந்த மாதிரி நிலைப்படுத்தினாங்க அப்படின்னாக்க அதை வந்து நான் வரவேற்கிறேன்.
திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகள் வந்து அவர்கள் கட்சிக்கான சின்னத்துல தான் இந்த தடவை வந்து போட்டியிடுவோம் அப்படிங்கிற வாக்குவாதத்தையும் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து DMK வந்து எந்த மாதிரி எதிர்கொள்ள போகுது இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில்?
அதாவது திமுக பொறுத்தவரையும் சரி, அதிமுக பொறுத்தவரையும் சரி, இரண்டு கட்சிகளுமே வளர்ந்த கட்சிகள். அவங்க கட்சியில கூட்டணி வைக்கும் பொழுது அவங்களுடைய பெரும் சின்னமான உதயசூரியனா இருக்கட்டும், ரெட்டலையா இருக்கட்டும், அந்த சின்னத்துல இந்த கட்சிகள்லாம் நின்று டக்குன்னு ஒரு எம்எல்ஏ ஆகிற முடியும் அப்படிங்கிற இதுல கூட்டணிகள் வந்து வைக்கிறாங்க. ஆனா கடந்த தேர்தல் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்க விசிகா வந்து பானை சின்னத்துல வந்து நின்னாங்க. எம்பி எலெக்ஷன்ல பார்த்தோம் அப்படின்னாக்க மதிமுக வந்து தீப்பெட்டி சின்னத்துல வந்து நின்று வெற்றி அடைஞ்சாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு திமுக கூட்டணியில ஒப்புதல் பெற்று அவங்க வந்து அந்த மாதிரி நிக்கிறாங்க.
திமுகவோட கூட்டணியில இருக்கிற கட்சிகள் வந்து இந்த தடவை வந்து நாங்க கேட்ட சீட்டுகளை கொடுக்கல அப்படின்னா நாங்க வந்து வெளியே நின்று அடுத்த மாற்று கட்சியா மாறி தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்க விதம் வந்து விஜய குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா அந்த கட்சிக்கு போற மாதிரி, இல்லை இவங்க எல்லாம் தனிப்பெரும்பான்மையா நின்று எதிர்கொள்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்களா?
திமுக கூட்டணியை பொறுத்தவரைக்கும் அவங்க வந்து தலைமையிலான கூட்டணி தான் நடக்குது. இப்போ நடக்கும் பொழுது அவங்க வந்து என்ன பண்றாங்க, எம்எல்ஏ சீட்டுல மட்டும் பகிர்ந்தளிக்கிறாங்க. அரசு வந்து ஏதாவது திட்டங்களை கொண்டு வந்து எதிர்த்தாங்க அப்படின்னாக்க பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுது. ஆனால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குங்கிறது திமுக கட்சியிலையும் இதுவரையும் கொடுக்கப்படல, அதிமுக கட்சியிலையும் கொடுக்கப்படல, தமிழக அரசியலே இதுவரையும் நடக்கல. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற ஒரு முன்மொழிவை வந்து வச்சிருக்கிறாரு.
இல்ல, விஜய் வந்து ஒருவேளை அப்படி சொன்னாலாச்சும் நம்ம கட்சியோட கூட்டணி சேர வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு திட்டமிடல்ல கூட அவர் சொல்லியிருக்கலாம்ல.
அவர் சொன்னதுல ஒன்றும் தப்பு இல்லையே. நடக்கக்கூடிய அரசியல் களத்துல தானே அவர் வந்து சொல்றாரு.
அதை வச்சு கூட கூட்டணி கட்சிகள் வந்து விஜய் பக்கத்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னைக்கு அரசியல் ஆளுமையாக இருக்கக்கூடிய பெரும் தலைவர்கள், கட்சியை நடத்தக்கூடியவங்க, நம்ம இவ்வளவு நாளா இருக்கிறோம், ஒரு அதிகாரம் கிடைக்கல, ஆட்சியில பங்கு கிடைக்கல, அவங்களுக்கும் முதலமைச்சர் ஆகணும், துணை முதல்வர் ஆகணும், அமைச்சர் ஆகணும், கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற கொள்கை ரீதியான திட்டமிடுதல் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் இருக்கும். அதனால அந்த கட்சியினுடைய முடிவுகள் வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஒருவேளை தேர்தல் டயங்கள்ல போதுமான சீட்டு நமக்கு கிடைக்கல, நம்ம வந்து இந்த கூட்டணியை விட்டு வெளியில போவோம் அப்படிங்கிறது தேர்தல் நேரத்துல தான் அந்த கட்சிகள் வந்து முடிவு செய்யும். விஜய் அவர்கள் வந்து மற்ற கட்சியினருக்கும் வந்து பொதுவாக அழைப்பு கொடுத்துருக்காரு. இன்னும் வந்து விஜய் வந்து யார் யாரெல்லாம் அணுகியிருக்காங்க, என்ன முடிவெடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத தேர்தல் காலத்துல நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
எதுவா இருந்தாலும் திமுகவோட தலைமையா இருந்து செயல்பட்டு இருக்கிறவர் ஸ்டாலின் வந்து இதை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி கட்சிகளோட சப்போர்ட்ல மகத்தான வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது வந்து எதிர்வர்ற தேர்தல் தான் பதில் சொல்லுமா? இந்த கூட்டணினாலேயே இந்த முடிவுகள் வெளிவந்துருமா?
திமுக கூட்டணி வந்து இப்ப இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை வந்து எந்த ஒரு பிரிவும் பிளவுகளும் ஏற்படாம அந்த கூட்டணி கட்சிகளை வந்து முறையா வந்து வழிநடத்திட்டு போய்கிட்டு இருக்காரு. இது வந்து கடந்த ஆட்சி காலத்துல இருந்து ஏற்பட்ட கூட்டணி. இப்போ வந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு, கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து தொடங்கியிருக்காரு. அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த கூட்டணி வந்து திமுக கட்சியில இதை நீடிக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை வந்து நம்ம வந்து உறுதியாக வந்து சொல்ல முடியாது. இதை நம்ம வந்து கூட்டணி வைக்கக்கூடிய நேரங்கள்ல என்ன நிலைப்பாடு அரசியல் கட்சிகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம தீர்க்கமான ஒரு முடிவை வந்து எடுக்க முடியும்.
மத்தியில இருக்கிற இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை வந்து தவெக தலைவர் விஜய் வந்து சந்திச்சாரு. கூட்டணி விஷயமா மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்கிறாரு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருவரும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு அரசியல் ரீதியா பேசிட்டு இருக்கிறாங்க. இது எப்படி சார் உங்களோட கருத்து? இதெல்லாம்
தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ராகுல் காந்தியை வந்து சந்திச்சதாக நீங்க வந்து சொல்றீங்க. இந்தியாவினுடைய மெகா கூட்டணியை வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து அமைச்சு கொண்டு வந்துட்டு இருக்காரு. அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினா இருக்கட்டும், இப்ப விஜய் வந்து சந்திச்சதா சொல்றீங்க. இதெல்லாம் வந்து கூட்டணிகள் வந்து எந்த அளவுக்கு அமையும், இல்ல மற்ற மாநிலங்கள்ல இவங்க வந்து கூட்டணி ரீதியா கவனத்தை செலுத்துறாங்களா அப்படிங்கிறது எல்லாமே தேர்தல் நேரத்துல தான் நம்ம வந்து சரியான ஒரு ரிசல்ட்டை வந்து பார்க்க முடியும்.
திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் நிலைப்பாடுகளை பற்றி பல தகவல்களை ஜெகன் சார் அவர்கள் நம்மளுக்கு பகிர்ந்திருக்காரு. வருகின்ற தேர்தல் சமயங்களில் எந்த கட்சிகள் யாருக்கு சாதகமாக செயல்படுகிறது என்று நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.